அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஆகஸ்ட் மாதமானது இன்னும் ஒரு சில நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா பிறக்க போகின்றது. இந்த ஆகஸ்ட் மாதத்தில் மிதுனராசி நேயர்கள் அடையக்கூடிய பலன்கள் என்ன, அவர்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன பிரச்சனைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சந்திக்க போகின்றார்கள், அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து மாற்றமானது வந்து காணப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க மிதுனராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. மிதுனராசி நேயர்கள் இல்லை அப்படின்னா இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்திலும் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு யாருக்காவது இந்த ராசி இருக்குது அப்படின்னா இந்த லிங்க்கை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயனடையட்டும். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருக்கீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். மிதுனராசி என்பர்களே, ராகு இந்த மாதம் முழுவதும் 10ஆம் வீட்டில் இருப்பதனால வேலையில் வெற்றியை தருவார். உங்களுடைய புத்திசாலித்தனம் மற்றும் பிற திறன்களை பயன்படுத்தி வெவ்வேறு பணிகளை நீங்கள் செய்ய முடியும். மற்றவர்களுக்கு சவாலாக தோன்றக்கூடிய மற்றும் பணியிடத்தில் நம்பகத்தன்மையை ஏற்படுத்தும் பணிகளை நீங்கள் எளிதாக வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது செய்ய முடிக்க முடியும். ஏழாவது வீட்டினுடைய அதிபதியான குரு 12ஆம் வீட்டில் இருப்பது உங்களுக்கு கூடுதல் ஆதாரங்களை வந்து பார்த்திங்கன்னா அதாவது வியாபார பலன்களை வந்து உண்டாக்குங்க. சரியான விதமான ஒரு முன்னேற்றத்தையும் அனுபவிப்பீர்கள். ஆனால் எவ்விதமான ஒரு பரஸ்பர தகராறையும் வந்து பார்த்திங்கன்னா தவிர்க்க உங்களால் முடியும். ஒருவர் வணிக கூட்டாண்மைகளை வந்து பார்த்திங்கன்னா முழுமையாக கவனித்து கொள்ள வேண்டும் மற்றும் கூட்டாளியில் வாக்குவாதங்கள் மற்றும் சண்டைகளை தவிர்க்க வேண்டும். ஐந்தாம் வீட்டினுடைய அதிபதி சுக்கிரன் புதனுடன் சேர்ந்து மூன்றாம் வீட்டில் வந்து அமர்வார். இதன் மூலமாக கல்வித்துறையில் தகுந்த முடிவுகளானது உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களது படிப்பில் குறைவுகள் இருக்கும், ஆனால் படிப்பில் ஆர்வங்களானது இருக்குங்க. நீங்கள் கடினமாக உழைப்பீர்கள். தெரியாத தலைப்புகளை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய ஆர்வங்களானது உங்களிடையே இருக்கும். இதன் மூலமாக பாடங்களை சிறந்த முறையில் அறிந்து புரிந்து கொண்டு அவற்றுடன் முன்னேற வந்து உங்களால் வந்து முடியுங்க. கல்விக்கு நல்ல காலங்கள் வந்து அமையும். சூரியன் இரண்டாவது வீட்டில் அமைந்திருப்பதனால உங்களுடைய பேச்சு சற்று கடுமையாக வந்து இருக்க செய்யும். யாரிடமும் எதையும் வந்து பார்த்திங்கன்னா வெளிப்படையாக சொல்வதை தவிர்த்து கொள்ளுங்கள். அது உறவை வந்து பார்த்திங்கன்னா கெடுக்க செய்யும். குடும்ப வருமானங்களானது உயரும் மற்றும் குடும்பத்தினுடைய நிதி நிலைமைகளானது வந்து பார்த்திங்கன்னா உயரப்போகின்றது.
ஐந்தாம் வீட்டினுடைய அதிபதியான சுக்கிரன் புதனுடன் மூன்றாவது வீட்டில் அமர்வதனால ஜாதகக்காரர்களுக்கு தங்களுடைய அன்பிற்கு நிறைய பங்களிப்பார்கள். உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே உங்களுடைய அன்புக்குரியவரை வந்து பார்த்திங்கன்னா மகிழ்ச்சி அடைய செய்யும் மற்றும் அவர்களுடைய முகத்தில் வந்து பார்த்திங்கன்னா புன்னகையை வந்து பார்த்திங்கன்னா வரவழைக்கும். மேலுமே கணவன் மனைவிக்கிடையே மோதல்களானது ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. உறவில் பிரச்சனைகளானது வரக்கூடும் என்பதனால இந்த சூழ்ச்சிகளை தவிர்க்க முயற்சி செய்யுங்கள். சனி ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்திருப்பது இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் 11ஆம் வீட்டை வந்து பார்ப்பார். மாதத்தினுடைய பிற்பகுதியில் சூரியன் இரண்டாம் வீட்டில் இருப்பதனால நிதி நிலைகளானது சீராக வந்து இருக்குங்க. பண பற்றாக்குறையையும் சந்திக்க நேரிடும். இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் குரு மற்றும் செவ்வாய் 12ஆம் வீட்டில் இருப்பதனால செலவுகளை தொடர்ந்து செய்யும் வீட்டு செயல்பாடுகளுக்கு செலவுகளானது ஏற்படுங்க. மேலுமே மிதுன ராசிக்காரர்களுக்கு திருமணம் ஆகாத இருந்தால் இப்போ இந்த ஆகஸ்ட் மாதத்தில் உங்களுடைய மனதில் காதல் மலர் பூக்கும். அதேபோல் தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் தொழில் வாழ்க்கையில் மாற்றங்களை வந்து சந்திப்பீர்கள். அதேபோல் உங்களுடைய உடல் மற்றும் உணர்ச்சிகளில் பல மாற்றங்களை நீங்கள் சந்திக்கலாம். ஆனால் இவற்றில் சமநிலையை வந்து பராமரிப்பதன் மூலமாக நல்ல பலனையும் நீங்கள் பெறுவீர். இந்த மாதத்தில் பண பற்றாக்குறைகளானது நீங்கி சுப செலவுகளானது ஏற்படுங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றிகளானது உங்களுக்கு கிடைக்கும். வீடு, வாகனம் போன்றவற்றை புதுப்பிக்கக்கூடிய பணியில் ஈடுபடுவீர்கள். மனோ தைரியங்களானது அதிகரிக்குங்க. சொத்து சம்பந்தமான விஷயங்களில் அதிக கவனங்களானது உங்களுக்கு தேவை. எந்த விஷயத்திலுமே ஆவணங்களை முழுமையாக படித்த பின் நீங்கள் கையெழுத்திடுவது நன்மையை கொடுக்கும். தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலைகளானது வந்து பார்த்திங்கன்னா மாறுங்க. புதிய ஆர்டர்களும் உங்களுக்கு வந்து சேரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையாக பணிகளை வந்து செய்து பாராட்டையும் வந்து பெறுவார்கள். சிலருக்கு பதவி உயர்வுகளும் கிடைக்கக்கூடும். இடமாற்றங்களானது உங்களுக்கு உண்டாகலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சியானது நிலவும். கணவன் மனைவிக்கிடையில் நெருக்கங்களானது அதிகரித்து காணப்படும். பிள்ளைகள் மூலமாக கஷ்டங்கள், சுகம் இரண்டுமே வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது ஏற்படலாம். எல்லோருடனும் வந்து பார்த்திங்கன்னா நட்புடன் பழகுவார்கள். பெண்களுக்கு எதிர்பாராத செலவுகளானது ஏற்படலாங்க. நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியம் இப்பொழுது நடந்து முடியும். மாணவர்களுக்குமே அவசரப்படாமல் நிதானமாக மனதில் வந்து பதியும்படியான பாடங்களை படிப்பது கூடுதல் மதிப்பெண் பெற உங்களால் வந்து உதவும். அதேபோல் திறமைகளானது உங்களுக்கு வெளிப்படும். கலைத்துறையினருக்கு பழகக்கூடிய மனிதர்களினுடைய வார்த்தைகளை வந்து பார்த்திங்கன்னா நம்புவதா வேண்டாமா என்ற சமயத்தில் சந்தேகங்கள் ஏற்படலாம். சனி சஞ்சாரத்தினால வாழ்க்கையில் பிடிப்பும் ஆர்வங்களும் இல்லாமல் சலிப்புத்தன்மையை வந்து பார்த்திங்கன்னா உண்டாக்குங்க. அரசியல் துறையினருக்கு நிலவி வந்த பிரச்சனைகளானது இப்பொழுது மறையும். யாருக்குமே வாக்கு கொடுக்கும் முன் ஆலோசனையை செய்து கொள்ள வேண்டும். இந்த மாதத்தில் சில காரியங்கள் உங்களுக்கு எதிர்மறையாக நடக்கும். நீங்கள் இதுவரை எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே இழுபறியாக நிறைவேறாமல் இருந்தாலுமே ஏதாவது ஒரு வகையில் எப்படியும் அது நடந்துவிடும் என்ற நம்பிக்கையானது உங்களிடையே காணப்படும்.
மேலும் இந்த மாதங்களில் பழகக்கூடிய மனிதர்களாகட்டும் இல்லை மற்ற நண்பர்களாகட்டும் அவர்களுடைய வார்த்தைகளை வந்து பார்த்திங்கன்னா நம்புறதா வேண்டாமன்ற சமயங்களில் உங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ராகு சஞ்சாரத்தினால வாழ்க்கையில் பிடிப்பும் ஆர்வங்களும் இல்லாமலே வந்து பார்த்திங்கன்னா பெரிய சலிப்புத்தன்மையை வந்து உண்டாக்குவார். அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தை வந்து ஏற்படுத்தும். ராசிநாதனுடைய பலத்தினால அந்த பாதிப்பை வந்து உண்டாக்காமல் காப்பாற்றி வருவார். அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையானது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாகவும் இருக்குது, இல்லை நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கிடையாது. இனிப்பும் கசப்பும் மாறி மாறி இப்போ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பலனையே கொடுக்க இருக்கிறாரு. அதேபோல் குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிலவி வந்த பிரச்சனைகளானது இப்பொழுது மறையுங்க. சிலருக்கு திருமணம் மற்றும் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதில் தாமதங்களானது ஏற்படும். யாருக்குமே வாக்கு கொடுக்கும் முன் ஆலோசனையை செய்து கொள்ளவும். இந்த மாதத்தில் கொடுத்த வாக்கை நீங்கள் காப்பாற்றி அதன் மூலமாக மதிப்பு மரியாதையும் கிடைக்க பெறுவீர்கள். பண வரவுகளானது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். சிக்கலான சில விஷயங்களை சாதுரியமாக பேசி முடித்து விடுவீர்கள். வீண் பயத்தை வந்து தவிர்ப்பது நல்லது. தொழில் வியாபாரங்களானது முன்பு இருந்ததை விட இப்பொழுது முன்னேற்றத்தை வந்து காண்பார்கள். வியாபாரங்கள் தொடர்பான பயணங்கள் செல்ல நேரிடும். உத்தியோகஸ்தாரர்கள் தங்களது சாமர்த்தியமான பேச்சால் எல்லாவற்றையுமே வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது திறம்பட வந்து செய்து முடித்து பாராட்டியும் வந்து கிடைக்க பெறுவீர். குடும்பத்தில் உறவினர்களுடைய வருகையானது வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க. தேவையற்ற வீண் பேச்சுக்களை குறைப்பதன் மூலமாக குடும்பத்தில் அமைதியானது உங்களுக்கு ஏற்படும். வாழ்க்கை துணையினுடைய ஆதரவுகளானது உங்களுக்கு உண்டு. பிள்ளைகளுக்காக செலவுகள் செய்ய நேரிடலாம். கோபத்தை தவிர்த்து பேசுவது நல்லது. பேசும் பொழுது வார்த்தைகளை வந்து பார்த்திங்கன்னா கோர்த்து பேசுவது நல்லது. பெண்களுக்கு சாதுரியமான பேச்சின் மூலமாக சிக்கலான பிரச்சனைகளையும் தீர்த்து விடுவீர்கள். பயணங்கள் செல்லவும் நேரலாம். கலைத்துறையினருக்கு உடன் பணிபுரிபவர்கள் வீண் வாக்குவாதங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஈடுபடலாம். எனவே கவனமாக இருப்பது நல்லது. சாதுரியமான பேச்சின் மூலமாக காரிய வெற்றியானது உங்களுக்கு உண்டாகும். பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் தேடி வரலாம். மற்றவர்களை திருப்தி அடைய செய்யக்கூடிய வகையில் உங்களது செயல்களானது வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க. டெக்னிக்கல் சார்ந்த துறையினருக்கு தொட்டதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது தொடங்கக்கூடியதாக காணப்படும். அரசியல் துறையினருக்கு முக்கிய நபர்களினுடைய உதவிகளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. தன்னம்பிக்கையும் உங்களுக்கு அதிகரிக்கும். விடாமுயற்சியுடன் ஈடுபட்டு காரியங்களில் வெற்றி பெறுவீர்கள். விருப்பங்களானது உங்களுக்கு கைகூடும். அடுத்தவரை அதிகாரம் செய்யும் பொழுது கவனங்களானது வந்து தேவை. வீண் பகைகளானது உங்களுக்கு ஏற்படலாம். ராசி அதிபதி புதன் ராகுவுக்கு கேந்திரம் பெறுவதனால மற்றவர்களுக்காக பொறுப்புகளை ஏற்காமல் இருப்பது நல்லது. வீண் அலைச்சல்களானது உங்களுக்கு ஏற்படலாம். மாணவர்களுக்குமே கல்வியில் முன்னேற்றங்கள் அடைய பாடுபடுவீர்கள். கல்வி தொடர்பான பயணங்கள் செல்லவும் நேரிடலாம்.
தொழில் தொடர்பான அலைச்சல்களானது உங்களுக்கு அதிகரிக்கும். வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது வியாபார வெற்றிக்கு வந்து பார்த்திங்கன்னா உதவுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கும். மேலுமே உங்களுடைய தொழிலில் சக பணியாளர்களிடம் கவனமாக பழகுவது நல்லது. குடும்பத்தில் திடீர் குழப்பங்களானது ஏற்பட்டு நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதங்களானது ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. கவனங்கள் தேவை. பிள்ளைகளுடைய நலனில் அக்கறையை வந்து காட்டுவீர். வீண் அலைச்சல்களானது ஏற்படலாம். கோபத்தை குறைப்பது நன்மையை கொடுக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றமடைய கூடுதலாக வந்து பார்த்திங்கன்னா உழைக்க வேண்டியும் இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.